வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
Doctor M A S Subramanian தொண்டு அறக்கட்டளை, ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை, மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் தட்சிணாமூர்த்தி ராமானுஜம் தாசன் தர்ம அறக்கட்டளை சார்பாக இலவச கண் மருத்துவ முகாம் தாண்டவ மூர்த்தி குப்பம் ஊராட்சி கண்டமங்கலம் ஒன்றியம் நடுநிலை பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு டாக்டர் சுகந்தி பிரபாகர் தலைமை தாங்கி இலவச கண் மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்களை பரிசோதனை செய்து கொண்டனர். தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் மனித உரிமைகள் மீட்பு நிருபர் ராஜாராம் குமார் மற்றும் கெண்டிகுப்பம் துணைத் தலைவர் பிரபு அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு கண் கண்ணாடிகளை வழங்கினர். இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை doctor M A S Subramanian தொண்டு அறக்கட்டளை நிர்வாகிகள், ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் அன்னை கண் மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் உடன்பிறப்பே வா எனும் பரப்புரையுடன் ஐந்து இடங்களில் முகாமை தொடங்கி வைத்துள்ளோம். ஓரணியில் புதுச்சேரி என்பதே எங்கள் தாரக மந்திரம். புதுச்சேரி எப்போதும் திமுகவின் கோட்டை. வலிமையான வளமான புதுச்சேரியை உருவாக்கும் வகையில் திமுகவின் கோட்டையை வலுப்படுத்த உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. ஒரு மாதம் இந்த பணி நடத்தப்பட உள்ளது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை தமிழக முதல்வர் அரசியலாக்க வேண்டாம் என கூறியுள்ளார். எந்த கட்சி தொண்டராக இருந்தாலும் அவரும் நமது குடும்பத்தை சேர்ந்தவர் என வருந்த வேண்டும் என கூறியுள்ளார். புதுச்சேரியில் திமுகவுக்கு மிக பெரும் வரவேற்பு உள்ளது. இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி திமுக. கூட்டணி பற்றி தலைவர்தான் முடிவு செய்வார். நான் கழக தலைவரின் துவாதுவனாக வந்துள்ளேன். புதுச்சேரியில் நாங்கள் தான் பெரிய கட்சி என யாரும் கூற முடியாது. அதை சொல்லும் தகுதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்குத்தான் உள்ளது. புதுச்சேரியில் நடைபெறும் ஆட்சியில் மக்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கூட பெற முடியவில்லையே. மாநில அந்தஸ்து அளித்தால் நாங்கள் கூட ஆதரவு தருகிறோம். நாங்கள் எத்தனை ஆண்டாக மாநில அந்தஸ்து கேட்கிறோம். எவ்வளவு பின்தங்கியுள்ளோம். கோவாவுக்கு பல ஆயிரம் கோடி அள்ளித்தரப்படுகிறது.
ஒரு தொழிற்சாலை கூட புதுச்சேரிக்கு வரவில்லை. தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தொழிற்சாலையை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வருகிறார். பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்துகிறார். ராஜபாளையத்தில் உள்ள பிரபல ஜவுளிக்கடை அது. வழக்கத்திற்கு மாறாக நேற்று அதிகாலையிலேயே கடை திறக்கப்பட்டது. வாடிக்கையாளர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. மாறாக இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் மட்டும் கடைக்குள் அனுமதிக்கப்பட்டனர். தீபாவளிக்காக தங்களுக்கு பிடித்த புத்தாடைகளை உற்சாகத்தோடு அவர்கள் தேர்வு செய்தார்கள். மொத்தம் இருநூற்று முப்பத்தொன்று குழந்தைகள். பில் தொகை ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம். முழு பில் தொகையும் செலுத்தியவர் ராஜபாளையம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரான தங்கபாண்டியன். இவர் தனது சம்பள பணத்தை ஆதரவற்ற குழந்தைகளின் நலனுக்காக செலவிட்டு வருகிறார்.